ஒரு கிராமத்துல சாரதம்மா அப்படின்னு வயசான பாட்டி இருந்தாங்க. அவங்களோட பேரனான சுதாகர் அவனோட பொண்டாட்டியான வைதேகி கூட இருந்தாங்க. சாரதம்மாவுக்கு வயசு அதிகமா இருந்தாலும் அவங்க ரொம்ப தெளிவானவங்க. வைதேகி நல்லா படிச்ச பொண்ணு, நல்லா வேலையில இருந்தா. அதுவே அவளுக்கு ரொம்ப திமிரா இருந்தது. வைதேகியோட இந்த குணம் சாரதம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு நாள் சாரதம்மா வைதேகி கிட்ட, அம்மா வைதேகி, புளியோகரை செஞ்சிருக்கேன், வந்து சாப்பிடுமா. பாட்டி, புளியோகரையா? புளியோகரை எனக்கு வேண்டாம் பாட்டி, நான் ஆபீஸ்க்கு போற வழியில வழியிலேயே சாப்பிட்டுக்கிறேன். சரிம்மா, உனக்கு எப்ப வேணுமோ அப்ப சாப்பிடு. பாட்டி, வீட்ல வெறும் அனலா இருக்கு, எனக்கு ஏசி வேணும். எதுக்குமா ஏசி? வீட்டுக்கு வெளியில பெரிய மரம் இருக்கு, வீட்டுக்குள்ள சில்லுன்னு காத்து வருது. அதெல்லாம் எனக்கு பிடிக்காது பாட்டி. இந்த மாசம் சம்பளம் வந்த உடனே ஒரு ஏசி வாங்கணும். இங்க பாருமா, சும்மா பணத்தை செலவு பண்ணாத. பணம் இல்லாத நேரத்துல தான் அதோட அருமை தெரியும். இங்க பாருங்க பாட்டி, உங்க முன்னாடியே உக்காந்துருந்தா என்னோட மனசையே மாத்திருவீங்க. நான் கிளம்பி வேலைக்கு போறேன் அப்படி சொல்லி சந்திரிகா வேலைக்கு கிளம்பி போயிட்டா. வைதேகி வேலைக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் சாரதம்மா அவங்களோட மனசுல இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. திமிரு புடிச்ச பொண்ணுங்களை திமிரால அடக்க முடியாது. பாசமா அவங்க வழியிலேயே போய் தான் அவங்கள திருத்த முடியும். வைதேகி கூட அப்படிதான், இவகிட்டையும் பாசமா தான் இருக்கணும். ஒரு நாள் வைதேகி ஆபீஸ்ல இருந்து கோவமா வீட்டுக்கு வந்தா. என்னம்மா நடந்தது? பாட்டி, என்ன ஆபீஸ்ல திட்டிட்டாங்க. ஏம்மா, என்னம்மா நடந்தது? ஒண்ணு இல்ல பாட்டி, ஒரு சின்ன பிரச்சனை, அதனாலதான். இங்க பாருமா, நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அதுல கவனம் வச்சு செய்யணும். அப்பதான் என்னைக்குமே எந்த தப்பும் வராது. சின்ன தப்பு தான் நாளைக்கு பெரிய தப்பாகும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்ப என்னைக்கும் செய்யாத. நான் ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. எந்த வேலை செஞ்சாலும் அன்போட கவனத்தோட செய்யணும். அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு எதுவுமே நடக்காது. சரிங்க பாட்டி. சரிம்மா, நான் போய் சமைக்கிறேன். பாட்டி, எனக்காக எதுவுமே செய்யாதீங்க, நான் வெளியவே சாப்பிட்டு வந்துட்டேன். ஏம்மா, எப்ப பார்த்தாலும் வெளியவே சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காதுமா. இல்ல பாட்டி, அந்த மாதிரி எதுவுமே எனக்கு ஆகாது அப்படின்னு உள்ள போயிட்டா. வைதேகிக்கு சம்பளம் வந்த உடனே அந்த சம்பளத்தை எடுத்துக்கிட்டு அவளோட புருஷங்கிட்ட ஓடி வந்தா. என்னங்க, எனக்கு சம்பளம் ஆச்சு, இந்த சம்பள காசுல ஒரு ஏசிய வாங்கலாங்க. வைதேகி, ஏசி வாங்குறதுக்கு இப்ப கையில காசு இல்லையே. நம்ம சேர்த்து வச்ச காசு இருக்குல்லங்க. இப்போ இருக்கிற காசெல்லாம் செலவு பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ரொம்ப பிரச்சனை வரும். இந்த ஒரு மாசம் தானங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. சரி வைதேகி, அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம். இப்படி வைதேகி சுதாகர் சாரதம்மாவுக்கு தெரியாமையே வீட்டுக்கு ஏசி வாங்கிட்டு வந்தாங்க. சாரதம்மா அதை பார்த்து ரொம்ப கோவம் வந்துச்சு.
வைதேகி ஏசி வாங்கிட்டு வந்த அன்னிக்கில இருந்து அவளோட ரூமுக்குள்ளேயே உக்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தா. இது சாரதம்மாவுக்கு பிடிக்கல. இப்படி ஒரு நாள் அவ உக்காந்து இருக்கும் போது ஆபீஸ்ல இருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு. அந்த மெசேஜ பார்த்த உடனே அவளுக்கு வேலை போன விஷயம் அவளுக்கு தெரிய வந்தது. நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்ன வேலையில இருந்து எடுத்துட்டீங்க அப்படின்னு போன் பண்ணி கேட்டா. அவ முந்தா நேத்து செஞ்ச சின்ன தப்பாலதான் அவளோட வேலை போச்சுன்னு அவ நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டா. விஷயம் தெரிஞ்ச உடனே அழுந்துகிட்டு இருந்தா. அவ அழுவுற சத்தத்தை கேட்டு சுதாகர் சாரதம்மா அங்க வந்தாங்க. என்னாச்சு வைதேகி, என்னத்துக்கு அழுவுற? எங்க என்ன வேலையில இருந்து தூக்கிட்டாங்க. அப்படி என்ன தப்பு பண்ண உன்னை வேலையில இருந்து தூக்குற மாதிரி? என்ன விஷயம்னு சொல்லு வைதேகி. என்ன வைதேகி, என்ன பேசுற? ஆமாங்க, என்ன வேலையில இருந்து எடுத்துட்டாங்க. எதுக்காக வேலையில இருந்து எடுத்தாங்க? ஏங்க, அது ஒருத்தருக்கு போக வேண்டிய காசை இன்னொருத்தருக்கு மாத்தி அனுப்பிட்டு அந்த சின்ன விஷயத்துக்கு தான் என்ன வேலை விட்டு தூக்கிட்டாங்க. இது சின்ன பிரச்சனையா எப்படி முடியும் வைதேகி? நான் தெரிஞ்சு தெரிஞ்சு தப்பு பண்ணலங்க, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன். நான் தான் சொன்னேன் இல்ல வைதேகி, நம்ம ஒரு வேலையில கவனம் வச்சு அன்பா ரொம்ப பத்திரமா வேலை செய்யணும் அப்படின்னு. இல்லனா இந்த மாதிரி தப்பு தான் நடக்கும். நடந்தது நடந்து போச்சு, இதுக்கப்புறமாவது நீ மாறிட்டு ஏதாவது ஒரு நல்ல வேலையை தேடிக்கிட்டு போமா. உன்னோட திமிருத்தனம் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன்னை பள்ளத்துல தள்ளிடுமா. சரிங்க பாட்டி, இதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்களோ அதே மாதிரி கேட்டு நடக்கிறேன். எதுக்காக அன்னைக்கு நைட்டு நீங்க ஏசி வேண்டான்னு சொன்னீங்கன்னு எனக்கு இப்பதான் புரியுது அப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருந்தா. என்ன வைதேகி, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஒண்ணும் இல்லைங்க, எனக்கு வேலை போயிடுச்சுல, இதுக்கப்புறம் உங்க சம்பளமும் பத்தாது, இருக்கிற காசுல ஏசி வேற வாங்கிட்டோம், எப்படி கடனை கட்டுறதுன்னு தெரியல, அத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேங்க. பாட்டி சொன்ன வார்த்தையை கேட்காம சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் காலி பண்ணிட்டோம். இப்ப பாட்டிக்கிட்டே கேட்கலாம் வா, பாட்டிக்கிட்டேயே போய் கேட்கலாம், பாட்டியே ஒரு நல்ல வழிய சொல்லுவாங்க அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பாட்டிக்கிட்ட போனாங்க. பாட்டி, வீட்டு செலவுக்கு காசே இல்ல, வந்த சம்பளம் எல்லாம் செலவாயிடுச்சு, இப்போ வீட்டு செலவுக்கு என்ன பண்றதுன்னு நீங்க தான் சொல்லணும். சரிப்பா, நானே ஏதாவது யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு பாட்டி நைட்டு முழுக்க யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் அந்த ரூம்ல இருக்கிற ஒரு புத்தகத்தை பார்த்தாங்க. அந்த புத்தகத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அப்போ மனசுக்குள்ள இப்படி யோசிக்க ஆரம்பிச்சாங்க, பாவம் என்னோட பேரன் பேத்தி ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. பேரன் பேத்தி கஷ்டம் தீர்ற மாதிரி நான் உங்களுக்கு ஒரு நல்ல வழிய காட்டியே ஆகணும் அப்படின்னு புத்தகத்தை பார்த்து அவங்க வெளிய வந்து, அப்பா சுதாகரு, வைதேகி இங்க வாங்க.
அப்படின்னு கூப்பிட்டாங்க. பாட்டி கூப்பிட்ட உடனே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அங்க வந்தாங்க. இங்க பாருமா வைதேகி, இதுக்கப்புறம் நீ எந்த வேலையும் தேடுறது வேண்டாம். வீட்லயே பசங்களுக்கு நல்லபடியா டியூஷனை சொல்லிக் கொடு. எனக்கும் ஊறுகாய் போட நல்லா தெரியும். நானும் சுதாகரும் ஊறுகாய் வியாபாரத்தை செய்யறோம். அதுல நம்மளுக்கு நல்லா லாபம் வரும். இதுக்கப்புறம் வீட்லயே நீ டியூஷன் எடுத்துக்கிட்டு இருமா. ரொம்ப நல்லா யோசிச்சு சொன்னீங்க பாட்டி. ஆமாம் பாட்டி, நல்ல யோசனை தான். பாட்டி, வியாபாரம் செய்யறதுக்கு என்கிட்ட இப்ப பணம் இல்லையே. பரவாயில்லப்பா, பணத்தை நான் கொடுக்கறேன். பென்ஷன் காசை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருக்கேன், அதை கொடுக்கறேன், வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வீட்டுக்கு முன்னாடியே வைதேகி டியூஷன்ஸ் கிளாஸ்ன்னு போர்டை போட்டாங்க. இப்படி இருக்கும்போது வெங்கட்ராவ் அப்படிங்கிற வெளியூர்ல இருந்து ஊர்கா வியாபாரி அங்க வந்தான். அம்மா. யாருப்பா நீ, என்ன வேணும்? அம்மா, நான் வெளியூர்ல ஊர்கா வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்க ஊர்கா ரொம்ப நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அப்படியாப்பா? எனக்கு நீங்க ஊர்காவை கொடுத்தீங்கன்னா நான் அதை வித்து காசை சம்பாதிப்பேன். இங்க பாருப்பா, நான் உனக்கு ஊறுகாய் கொடுக்கறேன், ஆனா அது மேல என் பேரு தான் இருக்கணும். எப்படிமா அது முடியும்? அது முடியாத வேலையாச்சே. இல்லப்பா, நான் அந்த மாதிரி எல்லாம் பேரு மாத்த ஒத்துக்க மாட்டேன். என்னோட ஊறுகாய் ஜனங்களுக்கு போய் சேரணும். இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்கறேன். இங்க பாருப்பா, நான் காசை பார்த்து வியாபாரம் செய்யறது இல்ல, என்னோட நம்பிக்கையால தான் வியாபாரம் செய்யறேன் அப்படின்னு சொன்ன உடனே வெங்கட்ராவ் அங்கிருந்து போயிட்டான். பாட்டி அதுக்கப்புறம் அவங்களே ஊறுகாவை போட்டு விற்க ஆரம்பிச்சாங்க. இப்படி வைதேகி கூட நல்லபடியா டியூஷன் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சா. பாட்டி, இன்னைக்கு நானும் என் புருஷனும் சந்தோஷமா இருக்கிறோம்னா அது உங்களாலதான். இதுக்கப்புறம் உங்க வார்த்தையை கேட்காம நான் எதுவுமே செய்ய மாட்டேன். வைதேகியோட வார்த்தையை கேட்ட உடனே சாரதம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இங்க பாருமா, பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிடும். நம்ம எப்பவுமே தைரியமா உண்மையா நாணயத்தோட அன்போட எந்த வேலை செஞ்சாலும் செய்யணும். சரிங்க பாட்டி, இனிமே நான் உங்க பேச்சையே கேட்டு நடக்கிறேன். இப்படி அந்த குடும்பம் சின்ன வியாபாரம் செஞ்சு நல்ல உயர்ந்த இடத்துக்கு போனாங்க. ஆகாயத்துல பறவைங்களோட சத்தம், பச்சைன்னு நிறைஞ்சிருக்கிற வயலுங்க, ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி வர பேசஞ்சர்ஸ். வினோத் ஹைதராபாத்ல இருந்து ஃபிளைட்ல வந்து அவனோட சொந்த ஊரான குர்ரஅள்ளி அப்படிங்கிற வில்லேஜ்ல காலடி எடுத்து வச்சான். அந்த ஊரை பார்த்து, அட இதான் என்னோட ஊரு, அந்த பழைய மண் ரோடெல்லாம் காணோம், இப்போ ரோடெல்லாம் நல்லா இருக்கு. இந்த ரோடு ஊரு மாறினாலும் என்னோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் யாருமே மாறவே மாட்டாங்க. இப்படி அவனுக்குள்ள அவனே யோசிச்சுக்கிட்டு கையில ஒரு சூட்கேஸ புடிச்சுக்கிட்டு அந்த ஊருக்குள்ள நடந்துகிட்டே போய்கிட்டு இருந்தான். வினோத் வர விஷயம் தெரிஞ்சு அவனோட உயிர் நண்பனான சுதாகர் வினோத் வீட்டுக்கிட்ட வந்தான். வினோத்துக்காக அவனோட அம்மா வாசல்லையே காத்துக்கிட்டு இருக்கிறத கூட பார்த்தான்.
அத்த, என்னத்த வினோத் வர விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்ல. எவ்வளோ வருஷமா அவனுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஐயோ, அவன் வர விஷயம் எனக்கே தெரியலப்பா. நேத்து தான் கடுதாசி போட்டிருந்தான். நான் அவனுக்காக எவ்வளோ வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன். என்னோட நட்பு அவனுக்கு ஞாபகம் இருக்குமா? இருந்தாலும் சின்ன வயசு ரொம்ப நல்லா இருந்தது. ஆமாண்டா, ஒவ்வொரு வீட்லயும் போய் சண்டை வலிச்சுக்கிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி நிக்க வைக்குவீங்களே அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் அவனோட சின்ன வயசு ஞாபகத்தை யோசிக்க ஆரம்பிச்சான். வினோத் சுதாகர் ஸ்கூல்ல கொடுத்த பிரைஸை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கும்போது அவங்கள பார்த்து அவங்க அம்மா, பசங்களா இப்படி வந்து நில்லுங்க, உங்களுக்கு சுத்தி போடுறேன், எவ்வளோ திருஷ்டி உங்க மேல இருக்கும் அப்படின்னு சொல்லி பசங்களை கூட்டிட்டு போய் அவங்கள நிக்க வச்சு திருஷ்டி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் உள்ள கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ஸ்வீட்ஸ் கொடுத்தாங்க. டேய், நான் எங்க அப்பா கூட துபாய் போக போறேன். அப்புறம் எப்படிடா வருவ? இன்னும் சாயங்காலம் வந்துருவியா அப்படின்னு ரொம்ப வெகுலியா கேட்டான். டேய் இல்லடா, நான் வர ரொம்ப நாளாவும். இப்படியே பழச யோசிச்சுக்கிட்டு இருக்கிற சுதாகரை சாரதம்மா கூப்பிட்டாங்க. அவன் உடனே அந்த ஞாபகத்திலிருந்து வெளியே வந்தான். என்னடா அப்படியே ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க, போடா, உன் ஃப்ரெண்டு வழி தெரியாம வந்துகிட்டு இருப்பான், போய் கூட்டிட்டு வா. நம்ம ஊருக்குள்ள வர ரோடெல்லாம் மாறிப்போச்சு, உன் ஃப்ரெண்டுக்கு ஞாபகம் இருக்குதோ இல்லையோ. சரிங்கத்த, நான் போய் கூட்டிட்டு வரேன், திருஷ்டி எடுக்க எல்லாமே ரெடி பண்ணி வைங்க. சரிப்பா, போயிட்டு வா. அப்படி சொன்ன உடனே சுதாகர் வினோத கூட்டிட்டு வர்றதுக்காக வந்தான். வர வழியில வினோத் சூட்டு பூட்டு போட்டுக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தான். அட, இவன் தான் வினோத், பார்க்க சூட்டு பூட்டு போட்டு எவ்வளவு அழகா இருக்கான் அப்படின்னு உடனே போய் சுதாகர் அவனை கட்டி புடிச்சுக்கிட்டான். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஊருக்குள்ள வந்திருக்கேன், சுதாகருக்கு நான் யாருன்னே காட்டிக்காம கொஞ்ச நேரம் விளையாட்டு காட்டணும். அட யாருங்க நீங்க, என்ன வந்து கட்டி பிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே, டேய் வினோது, நான் தாண்டா சுதாகர், ஞாபகம் இல்லையா? என்ன யாருன்னு தெரியலையா? இங்க பாருங்க, நீங்க யாருன்னு தெரியல, எனக்கு வீட்டுக்கு போற வழி தெரியல, கொஞ்சம் வழி காட்டுறீங்களா அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. நீ, நான், அஞ்சலி அந்த ஆத்தங்கரையில ஆலமரத்துல ஊஞ்சல் கட்டி விளையாண்டுகிட்டு இருந்துமே, ஞாபகம் இல்ல? உண்மையிலேயே உனக்கு நான் ஞாபகத்துக்கு வரலையா அப்படின்னு பாவமா கேட்டான். எனக்கொன்னும் ஞாபகம் இல்ல அப்படின்னு சொல்லி வினோத் அங்கிருந்து முன்னாடி போய்கிட்டு இருந்தான். அப்போ சுதாகர் சும்மா நின்னுகிட்டு இருந்தான். வினோத் திரும்பி, டேய் சுதாகர், உன்னை எனக்கு மறக்க முடியுமா? நீ என்னோட உயிர் நண்பன்டா. வினோத் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்த உடனே பாசத்துல கண்ணீரை விட்டுக்கிட்டு சுதாகர் அழுந்துட்டான். அப்புறம் எதுக்குடா இவ்ளோ நேரம் என்கிட்ட விளையாண்ட? அப்புறம் இவ்ளோ தூரத்துல இருந்து வந்திருக்கேன், நானும் அஞ்சலியும் உனக்கு மறக்கலையே, எப்படிடா மறக்க முடியும்?
நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்களை மறக்க முடியாதுடா. என்னோட உயிர் இந்த உடம்பு விட்டு போனாதான்டா. டேய் என்னடா வந்தது வராததுமா என்னன்னோ பேசுற, அத்தை நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க வா. இப்படி அவங்க ரெண்டு பேரும் ரோட்ல நிறைய பேருக்கிட்ட பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனாங்க. சாரதாம்மா இவங்களுக்காக ஆலத்தை கரைச்சி எடுத்து வச்சிருந்தாங்க. அம்மா எப்படிமா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்பா. அம்மா நீங்க கொஞ்சம் கூட மாறவே இல்லம்மா. இப்படி பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் போய் உள்ள போய் உக்காந்தாங்க. சாரதம்மா அவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பிட இனிப்பு கொண்டு வந்து கொடுத்தாங்க. டே வினோது, உனக்கு ஞாபகம் இருக்கா, சின்ன வயசுல அத்தை செய்யற ரவை லட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சண்டை போட்டு கொண்டு வந்து கொடுப்பேன். ஏண்டா ஞாபகம் வராது, உனக்காக அம்மா கிட்ட எவ்வளவு அடி வாங்கி கொண்டு வந்து கொடுப்பேன் தெரியுமா? நீ மட்டும் என்னடா அம்மா உனக்கு கொடுக்கற பால்கோவாவை எனக்காக கொண்டு வந்து கொடுப்பியே. அட பரவாயில்லையே, உனக்கும் எல்லாம் ஞாபகம் இருக்கே. எப்படிடா ஞாபகம் இல்லாம போவோம்? ஆமா அஞ்சலி என்ன பண்றா, இப்ப கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளா? ஆமாண்டா, அவோ நீ சொன்ன மாதிரியே தான் இருக்கா. ஆனா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அவளுக்கு நம்ம ஊர்லயே டீச்சர் வேலை கிடைச்சிருக்குடா. அப்படியா, சரியா போச்சு, பசங்களை போட்டு அடிக்கிறதுக்கு அவளுக்கு. சரி நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? அப்பா இறந்ததுக்கு அப்புறம் வீட்டு கஷ்டம் அதிகமாயிடுச்சுடா, அதனால நான் வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்டா. அப்போ இந்த நாட்டுக்கே சாப்பாடு போடுற விவசாயிடா நீ. ஒரு விவசாயி எனக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்க எனக்கு பெருமையா இருக்குடா. ஏய் போதண்டா, சும்மா இரு. நீயும் நானும் அஞ்சலி சேர்ந்து வயலுகிட்ட போலாம் வா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சலிய பார்க்க போனாங்க. அஞ்சலி எப்படி இருக்க? மாமா நீங்களா, எப்படி இருக்கீங்க? நீங்க இங்கே நின்னு பேசாதீங்க, வாங்க வயலுக்கிட்ட போலாம். சரி வாடா போலாம் அப்படின்னு மூணு பேரும் சேர்ந்து ஆத்தங்கரைக்கு போனாங்க. டே சுதாகரு, உனக்கு ஞாபகம் இருக்கா, அஞ்சலி சின்ன வயசுல கம்ம கொண்டு வந்து நம்ம மேல எல்லாம் ஒட்ட வச்சுக்கிட்டு இருந்தா ஞாபகம் இருக்கா? ஆனா இப்ப பாத்தியா எவ்வளவு மாறி இருக்கான்னு. ஆமாண்டா, சின்ன வயசுல ஆம்பளை பையன் மாதிரி எல்லாரு கூடயும் சண்டைக்கு போயிட்டு இருந்தா. இப்பதான்டா இவ பார்க்கவே லட்சணமா பொண்ணு மாதிரி இருக்கா. இப்படி சின்ன வயசு அஞ்சலி பத்தி பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அஞ்சலிக்கு கோவம் வந்து, போத நிறுத்துங்கடா, நீங்க மாங்காய் தோட்டத்துல கொய்யாக்கா தோட்டத்துல போய் திருட்டுத்தனம் செய்யும் போது இவன் தானே உனக்கு காவல இருந்துகிட்டு இருந்தான். பொட்ட பசங்க கூட சேர்ந்து தாயம் விளையாண்டுட்டு இருந்தியே, எல்லாத்தையும் மறந்துட்டியா? ஆ போதும் போதமா, நிறுத்து நிறுத்து, இதுக்கு மேல நீ பேசாத. உன் வாயில கை போட்டு எதுக்கு எனக்கு தேவையில்லாதது? அப்படி வா என் வழிக்கு. டேய் இவ மாறலடா, உண்மையிலே அப்படிதாண்டா இருக்கா. இப்படி மூணு பேரும் பேசிக்கிட்டே முன்னாடி போனாங்க. ஆலமரத்துக்கு அடியில இருக்கிற ஊஞ்சலை பார்த்து மூணு பேரும் நின்னுட்டாங்க. மாமா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, இந்த ஊஞ்சலுக்காக நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு தடவை அடிச்சுக்கிட்டு இருக்கோம்? ஆமா அஞ்சலி, நம்மளுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு சுதாகர் எவ்வளவு அவஸ்தைப்படுவான்ல.
ஆமா மாமா, வாங்க மறுபடியும் உக்காந்து விளையாடலாம். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வினோத்துக்கு சின்ன வயசு ஊஞ்சல் ஞாபகம் வந்தது. ஊஞ்சலுக்காக ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டது ஞாபகத்துக்கு வந்தது. அஞ்சலி, நான் ஊஞ்சல்ல உக்காந்துக்கிறேன், நீ தான் என்ன தள்ளணும். இல்ல இல்ல, நான் தான் முதல்ல உக்காருவேன், நீ என்ன தள்ளு, அப்புறமா நீ உக்காந்துக்கோ. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு மீனை பிடிச்சுக்கிட்டு வந்து வச்சப்போ ஒரு நாய் ஓடி வந்து அந்த மீனை வாயில கவ்விக்கிட்டு போனது எல்லாமே ஞாபகம் வந்து நின்ன இடத்துலயே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. டேய், ஞாபகங்க வந்துகிட்டே இருக்குடா, மறுபடியும் நம்ம சின்ன வயசு வருமா? இந்த ஊரு எவ்வளவோ மாறி இருக்கு, ஆனா இந்த ஊஞ்சல் இந்த மரம் மட்டும் மாறவே இல்லடா. சரி வாடா, தோட்டத்துக்கு போலாம், அங்க நிறைய மரங்களை உனக்கு காட்டுறதுக்கு இருக்கு. இப்படி மூணு பேரும் சேர்ந்து தோட்டத்துக்கு போலான்னு வந்து கொய்யாக்கா தோட்டத்துக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பழைய ஞாபகத்தை எல்லாம் பேசிக்கிட்டு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தாங்க. அஞ்சலி, வராத வினோத் வந்திருக்கான், எதுக்கு இப்படி அவனுக்கு தமாஸ் பண்ற? வினோத் இதுக்கப்புறம் வரமாட்டான்ல, அதுக்குதான். சரி சரி வாங்க, ஊருக்குள்ள இருக்கிற அரச மரத்துக்கிட்ட போலாம் அப்படின்னு அரச மரத்துக்கிட்ட வந்தாங்க. இந்த மரத்துக்கடியில தானே நீ, நான், அஞ்சலி மூணு பேரும் புடிக்கிற விளையாட்டு விளையாடுவோம். அப்படி ஓடும்போது தானே அஞ்சலி காலுக்கு பெரிய முள்ளு குத்திக்கிச்சு. ஏண்டா ஞாபகம் இல்ல? இவனால நம்ம ரெண்டு பேரும் நம்ம நம்ம வீட்டுல எவ்வளோ அடி வாங்கியிருப்போம். அவ்வளோ அடி வாங்க வச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் நம்மள விளையாட்டுக்கு கூப்பிட வருவா. சரி சரி, நீ எவ்வளவு நாள் இருக்க போற? எனக்கு ஒரு மாசம் லீவ் கொடுத்துருக்காங்கடா, ஒரு மாசத்துக்கு அப்புறம் கிளம்பிடுவேன். மாமா, நீங்க இங்கே இருக்கலாம்ல? இங்கே இருக்கலாம், இருந்தாலும் என் வேலை அங்கதானே. இப்படி அவங்க மூணு பேரும் ஒரு வாரம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வினோத் வெளிநாடு போக வேண்டிய வாய்ப்பு வந்தது. சுதாகர், அஞ்சலி வினோத் வீட்டு முன்னாடி நின்னுக்கிட்டு வினோத பாத்துக்கிட்டு இருந்தாங்க. டேய், என்னடா அவ்வளோ சீக்கிரம் ஒரு வாரம் எப்படி போச்சுன்னே தெரில. நீ போறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. டேய், எதுக்குடா கவலைப்படுற? இந்த தடவை போயிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து இருந்துடுறேன். அதுக்கப்புறம் நானும் உன் கூட சேர்ந்து வயல்ல இறங்கி வேலை செய்யறேன். இது ஒரு தடவை போயிட்டு வந்துடுறேன். வினோத் மாமா, நீ சொல்றது உண்மையா? உண்மைதான். அங்க நான் செய்ய வேண்டிய வேலை கொஞ்சம் இருக்கு. வேலையெல்லாம் முடிச்சிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். சரி வினோத், நீ பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே வினோத் சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். அஞ்சலி, சுதாகர் ரொம்ப கவலையோட நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க.